நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JFZone, நான் உங்க ஜெஷ்மா. இன்னைக்கு என்ன பார்க்க போறோங்கிறத சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இசைனா என்ன சொல்லுங்க பார்ப்போம். சரி, நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்க, ஐயோ இதை கேட்கவே முடியலையே, இந்த பாட்டுல உயிரே இல்லையே, என்னன்னே தெரியலையே, ரொம்ப இறைச்சலா இருக்கு, இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்றேன். கர்நாடிக் மியூசிக்னா என்ன, சினிமா பாடல்கள்னா என்ன, ஹிந்துஸ்தானிங்கிறாங்க, கசல்ங்கிறாங்க, இதையெல்லாம் ஒதுக்கி வைங்க. ஃபர்ஸ்ட் பொதுவா இசைனா என்ன, மியூசிக்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னன்னு தன்னால புரிய வரும். உங்களுடைய பாட்டையும் எல்லாரும் மதிச்சு கேட்க நிற்பாங்க. carnaticmusic நீங்க இருந்த இடத்துல இருந்தே Online Class மூலமா பேசிக்ஸ்ல இருந்து ப்ராப்பரா கத்துக்க முடியும். கத்துக்கிட்டு சர்டிபிகேட்ஸும் பண்ண முடியும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ண வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி என்னுடைய டீச்சிங் எப்படி இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் போட்ட basic lessons class 1 class 2 video நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற லிங்க் ஓபன் பண்ணி பாருங்க. சரி, இப்ப வீடியோக்குள்ள போயிருவோம். ஓகே, இப்போ இசைனா என்ன பாப்போமா? இசை முறை, அதாவது மியூசிக் ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி மொத்தம் 5 வகை இருக்குங்க. என்னென்ன? கர்நாடக இசை, தமிழ் இசை, பர்ஷிய இசை, ஐரோப்பிய இசை, ஹிந்துஸ்தானி இசை. இந்த மாதிரி 5 முறை இருக்குங்க. இந்த முறையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இசைங்கிறது என்ன? இசை 5 முறை இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனா அதுல இசைங்கிறது என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்பதானே இது 5 முறைனாலுமே எல்லாமே ஒண்ணுதான். அதை புரிஞ்சுக்கிற விதங்களும் சரி, இருக்கிற சிறு சிறு விஷயங்கள் மட்டும்தான் மாறுதே தவிர இசைங்கிறது பொதுவா ஒரே விஷயம்தான். நம்ம பார்க்குற பார்வையும் புரிஞ்சுக்கிற புரிதல்லையும் தான் விஷயங்கள் இருக்கு. சரி, இப்ப இசைங்கிறது என்ன? ஓகேவா? இசை அப்படின்னா இப்போ நம்மளை சுத்தி நிறைய இரைச்சல், சவுண்ட்ஸ், ஹாரன், அப்புறம் குயில் கத்துது, அப்புறம் பறவைகளுடைய பேர்ட் சவுண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய சத்தங்கள் இருக்கு இல்லையா? இந்த சத்தங்கள் எல்லாமே வந்து ஒரு நார்மலா ஒலி, இதை வந்து இரைச்சல் அப்படின்னு தாங்க சொல்றோம். ஏன்னா இது வந்து எதுவுமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு நிலைப்படுத்தி எதுவுமே பண்ணல. ஆனா இதே சத்தம் தான் இந்த ஒலியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள அமைச்சு கொண்டு வரும்போது அது ஒரு இனிமையான ஒலியா வருது. அந்த இனிமையான ஒலி தான் இசை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு சொல்றாங்க. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இசையில முக்கியமாவே ஒரு மியூசிக், ஒரு பாட்டு பாடுறோம் அப்படின்னா ஸ்ருதி தாளம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்னு சொல்றோம். அது இல்லாம ஒரு பாடல் கேட்கவோ இல்ல ரசிக்கவோ முடியவே முடியாது. அதுதான் இந்த ஸ்ருதி தாளம். ஒரு பாட்டை ஸ்ருதி தாளம் இந்த ரெண்டும் இல்லாம நம்ம ப்ரெசென்ட் பண்ணா அது கேட்கவோ இல்ல ரசிக்கவோ முடியாது. கரெக்டா? அந்த ஸ்ருதி தாளம்ங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதையே தான் கட்டுப்பாடுன்னு சொல்றோம். ஒரு சாதாரண ஒரு சவுண்டோ இல்லை நீங்க பாடுற பாட்டுலயே ஸ்ருதி தாளம் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தாதான் அதை வந்து ஒரு இசை, இனிமையான இசையா நம்ம வெளிப்படுத்த முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸோட நம்ம தினமும் ஒவ்வொரு வீடியோவோட சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரெகுலராக வந்து 1 by 1 carnaticmusic classes வீடியோவும் போட்டுட்ருக்கோம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.